செய்யார் தன்னன் நேனார் தினம் தன்னா நேதனம் தானன் நேனார் தினம் தன்னா நேர்.
தன்னன்னே தானீனம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
தன்னன் நேனார் தினம் தன்னா நேதனம் தானன் நேனார் தினம் தன்னா நேர்.
தன்னன்னே தானீனம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா இந்த மாயவன் பாதத்தை பாடுங்கம்மா.
தன்னன்னே தானீனம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
தன்னன் நேனார் தினம் தன்னா நேதனம் தானன் நேனார் தினம் தன்னா நேர்.
தன்னன்னே தானீனம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா இந்த மாயவன் பாதத்தை பாடுங்கம்மா.
தன்னன்னே தானீனம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
உலகலந்த மாயவன் பாதத்தை பணிந்துமே கும்மி கொட்டுங்கம்மா.
தன்னன்னே தானீனம் தன்னானே தன்னம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
தன்னன் நேனார் தினம் தன்னா நேதனம் தானன் நேனார் தினம் தன்னா நேயார்.
தன்னன்னே தானீனம் தன்னானே தன்னம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா இந்த மாயவன் பாதத்தை பாடுங்கம்மா.
தன்னன்னே தானீனம் தன்னானே தன்னம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
வானுலகலந்த மாயவன் பாதத்தை மகிழ்ந்துமே கும்மி கொட்டுங்கம்மா.
தன்னன்னே தானீனம் தன்னானே தன்னம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
நிலம் மேகவன ரூபமாய் வந்தடி நீகடே நன்னூல் அறிந்த அண்டியார்.
தன்னன்னே தானீனம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
நிலம் மேகவன ரூபமாய் வந்தடி நீகண்டே நன்னூல் அறிந்த அண்டியார்.
தன்னன்னே தானீனம் தன்னானே தன்னம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
வைகுந்தம் என்னுமோ சீரங்கந்தடி வானோர் கோலலிங்கம் நடியார்.
தன்னன்னே தானீனம் தன்னானே தன்னம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
தன்னே நார்தினம் தன்னானே தன்னம் தானே நார்தினம் தன்னானே.
தன்னன்னே தானீனம் தன்னானே தன்னம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
தன்னே நார்தினம் தன்னானே தன்னம் தானே நார்தினம் தன்னானே.
தன்னன்னே தானே தன்னானே தன்னம் தானன்னே நானன்னே நானன் நன்னாம்.
நானே நானன்னம் தன்னானே தன்னம் தானே நார்தினம் தன்னானே.
தன்னே நார்தினம் தன்னானே தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னே நார்தினம் தன்னானே தன்னம் தானே நார்தினம் தன்னானே.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நார்தினம் தன்னானே.
வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா இந்த மாயவன் பாதத்தை பாடுங்கம்மா.
தன்னே நார்தினம் தன்னானே தனம் தானே நார்தினம் தன்னானே.
அஞ்சு வயதனில் பாடிதனை ஆடு மாடுகளை மெச்சியிலேர்.
தன்னே நார்தினம் தன்னானே தனம் தானே நார்தினம் தன்னானே.
நிலம் மேகவன ரூபமாய் வந்தடி நீ கண்டு நன்னூல் அறிந்த அண்டியார்.
தன்னே நாரினம் தன்னானே தனம் தானே நாரினம் தன்னானே.
அங்கு வயதனில் பாடிதனை ஆடு மாடுகளை மெக்கியிலேயார்.
தன்னே நாரினம் தன்னானே தனம் தானே நாரினம் தன்னானே.
அவர்கன்றிகளுக்கு ஆனந்தமாகவே ஆயன் கூழல் எடுத்தூதினாராம்.
தன்னே நாரினம் தன்னானே தனம் தானே நாரினம் தன்னானே.
தோலை குலுக்கியாடுங்க.
தஞ்சம் என்று சொல்லி பஞ்சவர்கள் வந்து பாதத்தில் விழுந்து நமஸ்கரிக்கார்.
தன்னே நாரினம் தன்னானே தனம் தானே நாரினம் தன்னானே.
தஞ்சம் என்பவரையே காக்க வேண்டும் என்று தானே தூது நடந்தாராம்.
தன்னே நாரினம் தன்னானே தனம் தானே நாரினம் தன்னானே.
ஏ முந்தி யுதித்த விநாயகனே நயன் முக்கம் நன்னாருடா தன்மகனே.
தன்னே நாரினம் தன்னானே தனம் தானே நாரினம் தன்னானே.
தொந்தி வைத்த விநாயகனே நயன் சொல்லுவேன் பஞ்சவர் பாரதத்தை.
தன்னே நாரினம் தன்னானே தனம் தானே நாரினம் தன்னானே.
மாயவன்னாருடன் ஐவர் தூரோவதை வைகுந்தம் சேர்ந்த கதை வாடார்.
தன்னே நாரினம் தன்னானே தனம் தானே நாரினம் தன்னானே.
வைகுந்தம் என்னும் சிறங்கம் தாண்டி வானூர் புகழுங்கம் பிறநடியார்.
தன்னே நாரினம் தன்னானே தனம் தானே நாரினம் தன்னானே.
தன்னே நார்தினம் தன்னே தன்னம் தானே நார்தினம் தன்னானேர்.
தன்னே நாரினம் தன்னானே தனம் தானே நாரினம் தன்னானே.
சூப்பர், அருமையா ஆடிட்டீங்க. அருமை அருமை.